இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பாக 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையில் டிசம்பர் 15 மாநில அளவில் கோரிக்கை மாநாடு. இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் திருச்சி ஆசிரியர் இல்லத்தில் ஒருங்கிணைப்பாளர் மயில் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள மாநாடு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து ஒருங்கிணைப்பாளர் மயில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், டிசம்பர் 15ஆம் தேதி மதுரையில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநாடு நடைபெற உள்ளது. திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியபடி தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு உரிமையை மீண்டும் ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும். உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை மீண்டும் வழங்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்த்த வேண்டும். பிற துறைகளில் உள்ள அலுவலர்கள் பள்ளிகளில் வந்து ஆய்வு என்ற பெயரில் ஆசிரியர்களின் கற்பித்தலுக்கு இடையூறு செய்வதை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் மாநாடு நடைபெற உள்ளது. இதில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்க உள்ளனர். எங்களின் கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து கோரிக்கை மாநாட்டில் முடிவு செய்து அறிவிப்போம் என தெரிவித்தார்.
இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு STFI சார்பில் வருகிற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை மாநாடு மாநில அளவிலான மாநாடாக நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு அரசு STFIனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கூறியபடி தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசு தேசிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தமிழ்நாடு அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை அந்த மாநாட்டினுடைய முதன்மை கோரிக்கையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போன்று தேசிய அளவில் தேசத்தினுடைய எதிர்கால கல்வியை சீரழிக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும், அதேபோன்று தமிழ்நாடு அரசு ஈட்டி விடுப்பு ஒப்படைப்பு உரிமையை மீண்டும் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும். உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை மீண்டும் வழங்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். அதே போன்று ஆசிரியர்களுடைய பணித்தொகுதியில் உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக உட்படுத்த வேண்டும். பிற துறைகளினுடைய அலுவலர்கள் பள்ளிகளிலே வந்து பார்வை ஆய்வு என்கிற பெயரிலே ஆசிரியர்களுடைய கற்பித்தலுக்கு இடையூறு செய்வதை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த கோரிக்கை மாநாடானது நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே கல்வியாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்ற தவறினால் எங்களுடைய கோரிக்கை மாநாட்டிலே அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளை நாங்கள் முடிவு செய்து அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சா. மயில், மாநில ஒருங்கிணைப்பாளர், இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு STFI.